சன் டிவியில் கடந்த 2022ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஒளிபரப்பான ஒரு தொடர் எதிர்நீச்சல். திருசெல்வம் அவர்கள் இயக்கத்தில் ஒளிபரப்பாகும் இந்த தொடர் ஆணாதிக்கம், பெண்ணடிமை போன்று சமூகத்தில் பெண்களுக்கு எதிராக நடக்கும் நிறைய விஷயங்களை காட்டி வருகிறது. கதையை தாண்டி இதில் குணசேகரன் கதாபாத்திரத்தில் நடித்து வந்த மாரிமுத்து ரசிகர்களிடம் தொடர் மூலம் செம்ம ஸ்கோர் செய்து வந்தார். ஆனால் இப்போது அவர் நம்முடன் இல்லை. குணசேகரன் கதாபாத்திரத்தில் மாற்றம் நடந்ததிலிருந்து சீரியலுக்கான டிஆர்பி குறைந்துவிட்டது என்றுதான் கூற வேண்டும். இன்று காலை முதல் இந்த தொடர் விரைவில் முடிவுக்கு வர இருப்பதாகவும் ஜூன் மாதம் தொடரின் கடைசி எபிசோட் ஒளிபரப்பாகும் என தகவல் பரவி வருகிறது. இந்த நிலையில் எதிர்நீச்சல் சீரியலில் 4 மகன்களின் அம்மாவாக நடித்து வரும் நடிகை சத்யபிரியாவிடம் சமூக வலைதளத்தில் ஒரு ரசிகர் எதிர்நீச்சல் சீரியல் முடிவுக்கு வருவது உண்மையா என கேட்டுள்ளார். அதற்கு அவர் சோகமான ஸ்மைலி போட்டு தொடர் முடிவுக்கு வருவதை உறுதிப்படுத்தியுள்ளார்.